தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளலாம், எப்போ பரப்புரை ஆரம்பிக்கலாம், எங்கிருந்து ஆரம்பிக்கலாம், எந்த கட்சியுடைய கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற இந்த எண்ணத்தில் இந்த நோக்கத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்காங்க. பார்க்க முடிகிறது. Vijay கூட சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம், உங்கள் Vijay உங்கள் Vijay வீடு தேடி வரேன்னா அப்படின்னு பாட்டை போட்டு பாட்டிலே சொல்லிக்கிறோப்ல, வீடு தேடி வரேனா அப்படின்னு சொல்லி போயிட்டு, ஆனால் வீடு தேடி எல்லாம் போக மாட்டாப்ல. அப்படி வணக்கத்தை போட்டு கொள்கையை சொல்லாமல் கடைசி வரைக்கும் பத்திரிகை சந்திக்காமலே அப்படியே போயிடலாம் தான் முடிவில் இருக்காப்லையா பார்க்க முடியும். அதே போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டார் தமிழ்நாடு முழுவதும். அவர் ஏதோ பேசிட்டு இருக்காரு. சரி, அதே போல் ஸ்டாலின் ஐயாவும் இன்னைக்கு தொடங்கிறாப்புல. இப்போ வந்து வெளிநாடு போயிருக்காப்புல, கூடிய விரைவில் ஊருக்கு வந்து தொடங்கிறாப்புல. ஆனால் naam tamilar katchi வேட்பாளரே அறிவிச்சிருச்சுங்க. இப்போ என்ன செய்றாங்கன்னா, எல்லா கட்சி கூட்டணி பேரை பேசிட்டு இருக்காங்க. கூட்டணி எவ்வளோ தருவீங்க, எத்தனை சீட்டு தருவீங்க, இதை பேசிட்டு இருக்காங்க. naam tamilar katchi மட்டும்தான் வேட்பாளர்களை அறிவித்து நீ தான் வேட்பாளர், போய் வேலை செய்ய அப்படின்னு வேட்பாளர் அறிவித்து சின்னத்தை தனக்கென ஒரு தனி சின்னத்தை பெற்றுக்கொண்டு நான் seeman அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட சின்னத்தை பிடிங்கிட்டீங்க விவசாய சின்னத்தை, அதே போல விவசாய சின்னத்தோட வரேன். ஏற்கனவே இருந்த அதாவது கரும்பு விவசாயி வட மாநிலத்து விவசாயி போல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு விவசாயி போலவே அண்ணன் seeman அவர்கள் முகம் பொறித்த விவசாயி போலவே ஒரு சின்னத்தை பெற்று இன்றைக்கு களமாட போறாங்க. நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர்கள் வந்து தீவிரமான பரப்புரையில் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்க கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் idumbavanam karthik அவர்கள் இது வரைக்கும் நீங்கள் மேடை பச்சதாக அறியப்பட்ட ஆனால் idumbavanam karthik அவர்கள் களமிறங்கி பரப்புரை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனால் வேட்பாளர் வேதாரண்யம் தொகுதி வேட்பாளர், அதே போல் அனீஸ் பாத்திமா இந்த முறை வேட்பாளராக போட்டிடுறாங்க. அதே போல் பேரறிவாளன், ஆனால் ஹிம்லரு, இது மாதிரி naam tamilar katchi யினுடைய பல வேட்பாளர்கள் இறங்கி பரப்புரை செய்ய தொடங்கிட்டாங்க. தேர்தல் 2026 தேர்தல் நமக்கு எப்படி இருக்குங்கிறத ஒரு அலசலாம் வாங்க உறவுகளே. அதற்காக இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
naam tamilar katchi இந்த முறை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு, முன்னேறுவதற்கு, இது வரைக்கும் இருந்ததை விட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துட்டீங்க, அடுத்து சீட்டுகளை பிடிக்கணும். அப்போ அதற்கு என்ன வழிமுறைகள் வச்சிருக்கீங்க, என்ன எதை வச்சு செயல்பட போறீங்க அப்படின்ற செயல் திட்டம் என்னங்கிற மாதிரியான கேள்விகளை நம்மகிட்ட வைக்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ அவர்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆனால் seeman அவர்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க என்ன கவனிக்கிறாங்களா, மூளை எது கழட்டி வச்சிருக்காங்களா நமக்கு தெரியல. ஏனென்றால் உறவுகளே, இங்கே திமுகவாக இருக்கட்டும், திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், நீங்க வேணா தவெக பாருங்களேன், இதே குட்டையில ஒரு மட்டை போல காசு கொடுத்து கூட்டம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்பாங்க. நீங்க வேணா பாருங்க, கட்டாயம் வருவாங்க. ஏன்னா நான் திராவிட சாயல தான் கட்சி வந்துட்டு இருக்கு இப்போ. அப்போ இவங்க வந்து பணத்தை கொடுத்து கூட்டம் கூட்டுவாங்க, பணத்தை கொடுத்து காசை கொடுத்து தேர்தலில் ஓட்டு வாங்கிடுவாங்க. கூட்டணி வைத்துக்கொண்டு அந்த கூட்டணி பணத்தை காட்டிக்கொண்டு நாங்கள் இத்தனை இது இருக்கோம் மத்தியில் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் காட்டிக்கிட்டு ஓட்டு வாங்கக்கூடிய வேலை பார்ப்பாங்க. குறிப்பாக காசு பணம் விளையாடுங்க, பணத்தை கொடுத்து வாக்கு வாங்குவாங்க. ஆனால் naam tamilar katchi என்ன இருக்குது, பணம் கிடையாது. அப்போ என்ன செய்யலாம், என்னதான் ஸ்ட்ராட்டஜி? ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. மக்களுடைய பிரச்சனை கையில் எடுத்து போராடுவோம்.
அந்த போராட்டத்தில் நம்ம சொல்லுவோம், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா இந்த போராட்டத்திற்கு என்ன தீர்வு நாங்கள் தருவோங்கிறத சொல்லுவோம். இவ்வளவுதாங்க அண்ணன் seeman அவர்கள் செய்யக்கூடிய சாதாரண ஸ்ட்ராட்டஜி. ஒரு மக்களுக்கான தலைவன் மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறதுல கையில் எடுத்து தான் அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு தருவேங்கிறத சொல்லி தான் வெற்றி பெறணும், சொல்லப்போனால் வெற்றி பெறணும். ஆனால் இங்கே என்ன பண்றாங்கன்னா காசு எவன் தராலும் ஓட்டு போட்டு விட்டுறாங்க. அண்ணன் seeman அவர்கள் மீனவர் பிரச்சனை எடுத்து போராடுறாரு. ராமேஸ்வரத்துக்கு போய் போராட்டம் பண்ணாரு. எதுக்கு போராடுறாங்க? நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா மீனவர் பிரச்சனை எப்படி சரி பண்ணுவோங்கிறாங்க. பஞ்சமர மீட்புக்காக ஒரு கூட்டம் போடுறாங்க. அங்கே என்ன சொல்றாங்க? நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா என்ன செய்வோங்கிறத சொல்றாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கல் இறக்கும் போராட்டத்தை அண்ணன் seeman அவர்கள் மரத்தில் ஏறி கல் இறக்குறாங்க. அப்போ இது போல மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து பேசும்போது போராடும் போது தான் ஓட்டு போடுவீங்க. எப்படி போடுவீங்க? இவர் நமக்கானவர் என்று போடுவீங்க. எப்படி யார் போடுவாதையும் குறைஞ்சபட்ச அரசியல் இருக்கக்கூடியவர்கள், இந்த மண் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள், இந்த மக்கள் மீது கொஞ்சமாவது அன்பு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக நான் seeman அவர்களுக்கு தான் போடுவீங்க, naam tamilar katchi தான் போடுவீங்க. வேற யாருக்கு போடுவீங்க? வேற யார் என்ன செஞ்சிருவா? இதெல்லாம் செய்வாங்களா? பல பேர் நினைக்கிறாங்க ஏதோ சும்மா அது பண்றாங்க, இது போராட்டம் இரண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்டா மக்கள் பிரச்சனைக்காக போராடி தான்டா ஓட்டு கேட்கணும். நான் போராடுறேன்டா, நான் அதிகாரத்துக்கு தான் செய்வேன்டான்னு சொல்லி தான் கேட்க முடியும். அப்ப எப்படி ஓட்டு கேட்கணும்? காசு கொடுத்து ஓட்டு வாங்கணுமா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? இப்படித்தான் மக்களுக்கான தலைவன் மக்களுக்காக போராட்டங்களை நடத்தி அதிகாரத்திற்கு வந்தால் என்ன செய்வேன் என்று சொல்லி தான் வாக்கு கேட்க முடியும். அதிகாரத்துக்கு வந்தால் அதை செய்வேன், முன்னோட்டமாக போராட்டம் பண்றேன் பாரு, இன்னைக்கு என் பவர் இல்லை, அதிகாரம் இல்லை, அதனால என்னால் போராட தான் முடியும். அதிகாரம் வந்துச்சா நான் உன்னை போராடக்கூடிய நிலைமைக்கு வச்சிருக்க மாட்டேங்கிறதா அதனால seeman அவர்கள் சொல்றாங்க. இவ்வளவு தானங்க இந்த ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்து தான் தொடர்ச்சியான போராட்டங்கள். இதை வைத்து தான் நம்ம கட்சி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இங்க பலரும் என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க அதிகாரத்துக்கு வரணும்னா கொள்கையை சொல்லலாம், கோட்பாடை சொல்லலாம், போராடலாம், எல்லாம் செய்யலாம். சரி, திமுக தானே எதிர்த்து பேசணும், அவங்க தான் அதிகாரத்தில் இருக்காங்க. நீங்க எதுக்கு தவெக எதிர்த்து பேசுறீங்க? Vijay எதுக்குங்க எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க? விஜயை விமர்சிக்கிறது மூலமாக உங்களுக்கு கிடைக்க போவது என்ன? நீங்க என்னவா செயல்படுறீங்கன்னா திமுக அனுப்புன ஆளாக செயல்படுறீங்க, திமுக ஏஜென்டாக செயல்பட்டு தவெகவை ஒழிச்சுக்கிட்ட பாக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கலை யதார்த்தம் புரியல அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நீங்க நம்ம கொள்கையை சொல்றோம், திமுக விமர்சிக்கிறோம். ஆனால் seeman அவர்கள் ஒரு மணி நேரம் பேசியிருப்பாருங்க. ஒரு மணி நேரத்துல போற போக்கில் அணிலே அணிலே அப்படின்னு 2 நிமிஷம் பேசியிருப்பாரு. அதிகபட்சமா 2 நிமிஷம் தான் அதிகபட்சம். ஒரு மணி நேரம் பேச்சுல மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மக்கள் சார்ந்து, பிரச்சனை சார்ந்து, பாஜக பற்றி, காங்கிரஸை பற்றி, திமுக பற்றி, அதிமுக பற்றி, இதனுடைய மக்களுடைய பிரச்சனை பற்றி எல்லாத்தை பற்றி பேசியிருப்பாரு ஒரு மணி நேரத்துல. அதை ஒன்றும் பேசுறது கிடையாது. அணிலே அணிலே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா இந்த ஊடகங்கள் பூதாகரப்படுத்துது. அதை எடுத்துக்கொண்டு உடனே Vijay மட்டுமே பேசிட்டு இருக்காருங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, 2026 தேர்தலில் naam tamilar katchi களமாட போகுது. போதா? ஆமா. இப்ப யாரு naam tamilar katchi க்கு போட்டியாக இருப்பா அப்படின்னா திமுக, அதிமுக, தவெக ஒரு கூட்டணி உருவாக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப தவெக, இப்ப 3 கட்சிகள் naam tamilar katchi க்கு போட்டியாக இருக்கும். ஆனா போட்டியாக, உண்மையான போட்டியாக யாரா இருப்பானா கண்டிப்பா சொல்றேன், அதிமுக தான் போட்டியா இருக்கும். ஏன்னா திமுக அடிச்சு வீழ்த்துற இடம் அதிமுகவா இல்ல நாம் தமிழரா அப்படிங்கிற இடத்துல தான் நீங்க நிக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு மாற்று கட்சி. முதல்ல திமுக வீழ்த்தணும்னா seeman தான் வலுவா திமுக எதிர்க்கிறாரு. அதிமுக காட்டிலும் seeman கடுமையா எதிர்க்கிறாரு, எல்லா பக்கமும் அடிக்கிறாப்புல, பயப்படாம அடிக்கிறாப்புல. அப்ப seeman ஓட்டு போட்டு நம்ம வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கூடிய இந்த நிலைமையில Vijay வந்து நின்னுக்கிட்டு நானும் திமுக எதிரி தான் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய அந்த மாற்று அரசியல் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கக்கூடியவர்கள் புதிய வாக்காளர்களுடைய அந்த வாக்கை அப்படியே மடைமாற்றக்கூடிய வேலையை Vijay செய்கிறார். Vijay உண்மையிலேயே திமுக எதிர்க்கிறாங்க. எங்கெங்க எதிர்த்தாரு? என்ன எதிர்த்து என்ன பண்ணாரு? ஒன்னு சும்மா பேசுறாரு, டிவிகேவா டிஎம்கேவா பேசுறதை தாண்டி களத்தில் அரசியலாக என்ன எதிர்த்தார்? கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேறங்கிற புரிதல தான் அவங்க இன்னும் இருக்காங்க. இப்படி தற்கொலை கூட்டத்தை வைத்துக்கொண்டு எங்கடா எதிர்ப்பு நீ? 14 வருஷமாக நிரூபிச்சிருக்காங்க. நாளைக்கு Vijay சொல்ல முடியுமா திமுக கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு? இது போல கமல்ஹாசன் வந்தார்ல, என்னாச்சு? இதே போல மனைமாற்றக்கூடிய வேலை செஞ்சுதான் அன்னைக்கு கமல்ஹாசன் அடிக்காம விட்டோம். 3 விழுக்காடு வாக்கு அப்படியே போச்சு 2019. நாம் தமிழர் கட்சி விழக்கூடிய வாக்கு சொல்லப்போனா என்ன மாற்று அரசியல். இப்ப என்ன ஒரு புரிதல் மக்கள்கிட்ட இருக்குன்னா, இவர் புதுசா வராப்புல, இவருக்கு ஓட்டு போட்டோம்னா அவர் ஏதோ மாற்றத்தை கொண்டு வந்துருவாப்புல. நடிகரா இருந்தா என்ன ஓட்டு போடுவோம், மாற்றத்தை கொண்டு வரல, அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கிறாங்க. ஏண்டா naam tamilar katchi இது வரைக்கும் 14 வருஷமாக களத்தில் நிற்கிது. 14 வருடமாக களத்தில் நின்று மக்களுக்காக போராடி எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணாமல் நிற்கக்கூடிய இந்த கட்சியில அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்களா? ஒரு ஓட்டு தான் போட்டிருக்கான், தொடர்ச்சியாக போட்டனால ஜெயிக்க முடியும். அதிகாரத்தை நோக்கி நகரம்னா ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வரணும்ல, இப்போ தொடர்ச்சியாக ஓட்டு போடணும்ல, ஒரு தடவை போட்டு கமெண்ட் வந்துடும். அடுத்த Vijay க்கு போடுவோம், Vijay கூட அவர் ஜெயிச்சிருவாப்புல, போட்டு ஜெயிச்சுவா நம்புறியா நீ? கலை யதார்த்த வேற. Vijay க்கு புகழ் வெளிச்சம் இருக்குங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மையமாக வைத்துக்கொண்டு அதே ஈவே ராமசாமி கொள்கையை தூக்கி கொண்டு வைத்துக்கொண்டு நீ திமுக எதிர்க்க போறேன்னா எப்படி எதிர்ப்ப? எதை வைத்து எதிர்ப்ப? என்ன கோட்பாடு இருக்கு? என்ன சித்தாந்தம் இருக்கு? மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைம்பா. அப்ப மத சார்புடைய சமூக நீதி கொள்கையை எதிர்க்காடா? தற்கொலை மாதிரி கொள்கையை வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே அப்படித்தான் கொலாப்ஸ், எல்லாமே உலட்டல். இப்படிப்பட்ட ஒரு கட்சி மனைமாற்றக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த கட்சியை எதுக்கு விமர்சிக்காம போனோம்? அவங்கள அம்பலப்படுத்தணும். Vijay செய்யக்கூடிய செயல்பாட்டை வைத்துக்கொண்டு நம்ம அம்பலப்படுத்துவோம். இவர் மக்களுக்கானவரா என்னங்கிறத அமல்படுத்துவோம். மக்கள் யாருக்கு ஓட்டு போறாங்கிறத பார்ப்போம். ஆனா Vijay எதிர்க்கே கூடாது அப்படின்னா உங்களோட பெரிய மூடர் நான் யார் இல்லைங்கிறத நான் பார்க்குறேன்.